பதினோரு வயசு சிறுமி அவங்களோட பெற்றோரோட ரயில்ல பயணம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ரயில்வே அதிகாரியே அந்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா சொல்லப்படுது. இதனால சிறுமியோட பெற்றோரும் சக பயணிகளும் சம்பந்தப்பட்ட ரயில்வே அதிகாரியை கொடூரமா தாக்கியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல்ல ரயில்வே அதிகாரி உயிரிழந்திருக்கிறார். என்ன நடந்தது விரிவா பார்க்கலாம். பீகார் மாநிலம் சிவானை சேர்ந்த பதினோரு வயது சிறுமி அவருடைய பெற்றோர் மற்றும் தாத்தாவுடன் டெல்லி செல்வதற்காக பராவ்னி ரயில் நிலையத்திலிருந்து ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸில் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார். சிறுமியும் அவரது தாயும் ஒரு ரயில் பெட்டியிலும் சிறுமியின் தந்தையும் தாத்தாவும் மற்றொரு ரயில் பெட்டியிலும் பயணித்துள்ளனர். இந்த நிலையில் அன்றிரவு பதினொன்று முப்பது மணி அளவில் சிறுமியின் தாயார் கழிவறைக்கு சென்றிருக்கிறார். அவர் திரும்பி வரும்போது அந்த சிறுமி ஓடிச் சென்று அவரை கட்டிப்பிடித்து அழுதிருக்கிறார். என்ன ஏது என்று புரியாமல் பதறிப்போன தாய் தன்னுடைய மகளிடம் எதற்காக அழுகிறாய், என்ன நடந்தது என்று பொறுமையாக விசாரித்திருக்கிறார். மகளின் அழுகை குறித்து விசாரித்த தாய்க்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அழுது கொண்டே தாயிடம் நடந்தவை பற்றி விளக்கிய சிறுமி தன்னிடம் ஒருவர் தவறாக நடந்து கொண்டதாக அந்த சிறுமி அழுது கொண்டே கூறியிருக்கிறார். உடனே அந்த பெண் மற்றொரு ஏசி பெட்டியில் பயணம் செய்த அவருடைய கணவர், மாமனார் மற்றும் ரயிலில் இருந்த சக பயணிகளிடம் இது குறித்து தெரிவித்திருக்கிறார். சிறுமியிடம் தவறாக நடந்து கொண்டது யார் என்று விசாரித்ததில் சிறுமி அங்குள்ள ரயில்வே ஊழியரை கை காட்டியுள்ளார். இதனையடுத்து ரயில் லக்னோவில் உள்ள ஐஷ்பாக் சந்திப்பை அடைந்த போது குறிப்பிட்ட அந்த பெட்டியில் இருந்த சில பயணிகளும் அந்த சிறுமியின் பெற்றோரும் சிறுமியிடம் தவறாக நடந்து கொண்டதாக கூறப்படும் ரயில்வே ஊழியரை பிடித்து கடுமையாக தாக்க தொடங்கியுள்ளனர்.
ரயில் கான்பூரை அடையும் வரை சுமார் ஒன்றரை மணி நேரமாக தாக்கி உள்ளனர். வியாழக்கிழமை அதிகாலை நான்கு முப்பத்தைந்து மணியளவில் ரயில் கான்பூர் சென்ட்ரலை அடைந்த போது ரயில்வே காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ரயில்வே காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக தாக்கப்பட்ட நபரை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். ஆனால் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக காவல்துறை தரப்பு வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக விளக்கமளித்த காவல்துறையினர், உயிரிழந்தவர் பீகாரின் முசாபர்பூர் மாவட்டத்தில் உள்ள சமஸ்பூர் கிராமத்தில் வசித்து வந்த குமார் என்றும், சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் கூறியுள்ளனர். மேலும் இது தொடர்பாக குமாரின் மாமா முசாஃபர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பாக குமாரின் மாமா செய்தியாளர்களிடம் பேசிய போது, குமார் இதுபோல தவறாக நடந்து கொள்பவர் கிடையாது என்றும், இந்த கொலையில் சதி இருப்பதாகவே தெரிகிறது என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக கண்டிப்பாக சட்ட போராட்டம் நடத்துவேன் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ரயில் ஊழியர் சிறுமியின் பெற்றோர் மற்றும் சக பயணிகளால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தற்போது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததுனாலதான் சிறுமியோடைய பெற்றோரும் சக பயணிகளும் சேர்ந்து அந்த சம்பந்தப்பட்ட ரயில்வே அதிகாரியை தாக்கி கொலை செஞ்சதா சொல்லப்படுது. ஆனா ரயில்வே அதிகாரியோட உறவினர்களோ அவர் அந்த மாதிரியான நபர் கிடையாது அப்படின்னு மறுத்து பேசியிருக்கிறாங்க. இந்த சூழல்ல யாரு குற்றம் செஞ்சாங்கன்னு போலீசாரோட முழு விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும்.